எல்லா காலகட்டத்திலும் மக்களால் போற்றப்பட்டு மக்களால் கொண்டாடக்கூடிய ஒரு சொல், ஒரு வார்த்தை இருக்கிறது என்று சொன்னால் அந்த சொல்லின் பொருள் தளபதி. ஒரு நாட்டின் போர் அரசியல் தொடங்கி நட்பு நடிப்பு வரையிலும் தளபதி என்கின்ற சொல் அனைத்து மக்களையும் தன் அன்பால் கட்டி போட்டு அரவணைக்கும் ஒரு மாபெரும் சொல்லாக திகழ்கிறது. அப்படி உலக இலக்கியங்களில் எத்தனையோ தளபதிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அத்தனை பேரை விட அழகாக, அறிவாக, மக்களின் மனதில் என்றென்றும் நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு தளபதி நம் தமிழ்நாட்டில் இருந்து தலைவராக மாறினார். அந்த தளபதியின் பெயரே பேரறிஞர் அண்ணாதுரை. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய தளபதியாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கட்சியை தொடங்கி இந்த கட்சிக்கு தலைவனாகி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் கொண்டு வருவதற்கு மாபெரும் பெரிய விதையை தூவி மக்கள்கிட்ட கல்வி, அறிவு, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சுய சிந்தனை, சமூக விடுதலை, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்றென்றும் தன் உடல், உயிர், ஆவி அத்தனையும் கொடுத்த ஒரு மாபெரும் கலைஞன். இந்திய மக்கள், தமிழக மக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொண்டு கொண்டாடக்கூடிய ஒருவர் தான் பேரறிஞர் அண்ணா. இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பிறகு இந்திய மண் முழுவதையும் கட்டி ஆண்டது காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாடு உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்று இந்தியா முழுவதையும் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் ஒரு தேசிய கட்சியை தோல்வி அடைய செய்து ஒரு மாநிலத்தின் கட்சி ஆட்சி அமைந்தது பேரறிஞர் அண்ணாவால் தான். பேரறிஞர் அண்ணா எப்படிப்பட்டவர்ன்றதை அவரை மாதிரி ரொம்ப சுருக்கமாக எளிமையாக உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கும். அந்த ரெண்டு பக்கம் என்னன்னா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், மறுபக்கம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து செஞ்ச கலவை தான் பேரறிஞர் அண்ணா. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பள்ளிக்கூடத்துக்கு போயும் பெரிய அளவில் கல்வி கற்கலை, கல்லூரிக்கும் அவர் போகல. ஆனாலும் நூல் பல கற்ற அறிஞர்களும் அவர்கிட்ட தோற்று போவதுக்கு மிக முக்கியமான காரணம் அவருடைய பகுத்தறிவு, அவருடைய சிந்தனை கொண்டு செயல்பட்டார். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பள்ளிக்கூடத்துக்கு போயும் படித்தார், கல்லூரிக்கு போயிட்டும் படித்தார், மேலை நாடுகள் வெளிநாடுகளில் போயும் படித்தார். இந்தியா உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலுமான புத்தகங்களை படித்து தன்னுடைய அறிவையும் வளர்த்துட்டாரு. இந்த மாதிரி புத்தகங்களை எல்லாம் படித்து தன்னுடைய அறிவையும் வளர்த்துட்டாரு. அதே மாதிரி தனக்கு தோணக்கூடிய அந்த சிந்தனை ஒளியிலும் சுடர் விட்டு எறிந்தார். இந்த ரெண்டு கற்றல் முறையும் சேர்த்து கையாண்டவர் தான் அறிஞர் அண்ணா. அதனாலதான் அவருக்கு அப்படிப்பட்ட சிறப்பு. தந்தை பெரியார் கிட்ட மாணவராக இருந்து பகுத்தறிவு, சுயமரியாதை, சிந்தனை, கல்வி அறிவு இது எல்லாத்தையும் பெற்றுட்டாரு. அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அமைப்பை உருவாக்கி அதை அரசியல் கட்சியா மாத்தி தமிழ்நாட்டு தேர்தலில் நின்று வெற்றி பெற செய்து தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா இந்தியாவில் பிற மாநிலங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சுய சிந்தனை இந்த அளவுக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறதுனா அதுக்கு மிக முக்கியமான காரணம் பேரறிஞர் அண்ணா தான். அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், தொடக்கத்தில் ஒரு தளபதியாக இருந்து கடைசியாக ஒரு மாபெரும் தலைவனாக மாறின பெருமை யாரை சேரும்னு கேட்டால் பேரறிஞர் அண்ணாவை தான் சேரும். உலக வரலாறுகள்லேயே இந்த மாதிரியான ஒரு தளபதி, இந்த மாதிரியான ஒரு தலைவனை காண்பது மாபெரும் அரிது. அப்படிப்பட்ட தலைவர் நம்ம இந்திய மண்ணில், நம்ம தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மண்ணில் பிறந்திருக்காருன்றதை நம்ம எல்லாரும் எண்ணி பெருமைப்பட வேண்டியது ஒன்று. அவர் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைவதற்கு மாபெரும் காரணம் அவருடைய கல்வி அறிவு, அவருடைய மொழி ஆளுமை, அவர் கற்ற கல்வி தான். இந்த தளபதியின் வீர வரலாறை பற்றி பேசுவதற்கு இன்று ஒரு நாள் போதுமா? போதாது. பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.